Welcome to Radhika's kitchen. இன்றைக்கி சூப்பரான மசாலா சுண்டல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: உப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், தனியாத்தூள், வெள்ளரிக்காய், பெரிய சைஸ் தக்காளி ஒன்று, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று, ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கடுகு, ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், கால் கேஜி வெள்ளை பட்டாணி. இது வந்து வெள்ளை பட்டாணி வந்து நைட்டே ஊற வச்சுட்டு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கால் கேஜி பட்டாணிக்கு வந்து முந்நூறு எம்எல் தண்ணி ஊற்றி அஞ்சு நிமிஷம் அப்படி இல்லைன்னா மூணு விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இது அரைக்கிறதுக்கு தேவையானது அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு பத்து தேங்காய், மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று, மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, கொஞ்சம் வேக வச்ச பட்டாணி, கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது அரைக்கிறதுக்கு தேவையானது. நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் போட்டு வெங்காயம் கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் ஊற்றிட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மிளகுத்தூள், தனியாத்தூள் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டுட்டு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். ஒரு இரநூறு எம்எல் தண்ணி ஊற்றிட்டு அப்படியே விட்டுறணும். நல்லா கொதித்து அது பாதியாக கொஞ்சம் சுண்டி வரும். இந்த டைமில் வந்து வேக வச்ச சுண்டல் போட்டுட்டு அதை வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வேக வச்சிடணும். அவ்வளோதாங்க. மல்லித்தழை போட்டு இறக்கிக்கலாம். இப்போ தட்டில் வந்துட்டு பட்டாணி போட்டுட்டு அது மேலே வெள்ளரிக்காய், வெங்காயம், தக்காளி, மல்லித்தழை போட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பரான மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.